மெல்லிய காற்றில் ஒரு சிறிய எலி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அந்தச் சிறிய எலி தனது குடியிலிருந்து வெளியே உலகத்தைக் காண ஆசைப்படுகிறது. குடியின் சின்ன வாசல்தான் இன்று அதன் கனவுகளுக்கு முதல் படியாக இருக்கிறது. நாம் பார்க்கும் இந்த சிறிய எலி உடலால் சிறியதாயிருந்தாலும் இதயத்தில் பெரிய கனவு கொண்டிருக்கிறது. அது தன்னுள் உள்ள துணிச்சலை நம்புகிறது. ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன முயற்சிகளை செய்து உலகின் அழகையும் ஆச்சரியங்களையும் அறிந்து கொள்ள விரும்புகிறது. ஒரு நாள் சிறிய எலி தனது குடியை விட்டு வெளியே பயணிக்கத் தொடங்குகிறது. அது சந்திக்கும் பாதைகள் சிக்கலானவை, மரங்கள் பெரியவை, காடுகள் ஆச்சரியமிகுந்தவை. ஆனால் எலி சோர்வடையாது. அது ஒவ்வொரு தடவையும் சிறிய ஓட்டங்கள், ஆராய்ச்சி மற்றும் புத்திசாலித்தனத்துடன் முன்னேறுகிறது. எலி பயணத்தின் போது பல புதிய நண்பர்களை சந்திக்கிறது. சிலர் பயப்படுகிறார்கள், சிலர் சிரிக்கிறார்கள். அந்த எல்லா சந்திப்புகளும் எலிக்கு ஒரு புதிய பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றன. அது உணர்கிறது, துணிச்சலும் நல்ல மனமும் மற்றும் முயற்சியினாலே பெரிய கனவுகள் நிறைவேறலாம். முடிவில் சிறிய எலி ஒரு உயரமான மலைக்கு ஏறி கீழே உலகத்தை பார்க்கிறது. அது உணர்கிறது, இது ஆரம்பம் மட்டுமே. பெரிய கனவுகளைக் கொண்டிருந்தால் எந்த தடையும் தடையில்லை. நாம் அனைவரும் சிறியதாயிருக்கலாம், ஆனால் நம் இதயம், நம் கனவுகள் எப்போதும் பெரியவை. இந்தச் சிறிய எலி போல நம்முடைய கனவுகளை நம்புவோம், முயற்சி செய்யவும் விடாமல் இருக்க வேண்டும்.